உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? அவ்வாறு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளில் புதிய கொரோனா திரிபு அச்சம் ஏற்பட்டுள்ளது. இது உலகம் முழுவதும் மீண்டும் பேரலையாக மாறுமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. கொரோனா வைரஸின் புதிய திரிவினால் மேற்கத்திய நாடுகளில் பலரும் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் தொடரும் நாட்களில் இது தீவிரம் பெறும் என ஆய்வாளர்களின் கணிப்பீடு தெரிவிக்கின்றது. Germany யில் அடையாளம் காணப்பட்ட XEC Covid வைரஸின் புதிய திரிபு பிரிட்டன், அமெரிக்கா, டென்மார்க் உட்பட மேலும் பல நாடுகளுக்கு பரவியுள்ளதாக எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் பதிவு இடப்பட்டிருக்கிறது. தடுப்பூசிகளின் பயன்பாட்டினால் இந்த திரிபு மனிதர்களுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு குறைவு என்று தொற்று நோய் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்ளும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இப்பொழுதும் பேசப்படும் XEC என்ற புதிய திரிபு முன்னைய ஒமிக்ரோன் திரிபில் இருந்து உருவானதாக கூறப்படுகிறது. இந்த புதிய திரிபு வேகமாக பரவும் தன்மை கொண்டிருந்தாலும் இதற்கு எதிராக தடுப்பூசிகள் சிறப்பாக செயலாற்றும் என வைத்தியத்துறை தெரிவித்துள்ளது. இந்த புதிய திரிபு குளிர்காலத்தில் அதிகளவில் பரவுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
France நாட்டில் வரவு செலவு திட்டம் தொடர்பான நிலைமை மிகவும் தீவிரமாகி இருக்கிறது என்று புதிய பிரதமர் பேர்னியே கூறியிருக்கிறார். பிரான்சில் மிக தீவிரமான பட்ஜெட் பற்றாக்குறை உள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய பட்ஜெட் விதிகளை மீறுவதற்கான முறையான நடைமுறைக்கு France கொண்டுவரப்பட்ட சில வாரங்களுக்கு பின்னர் பிரதமர் மிஷேல் பேர்னியர் இதனை தெரிவித்துள்ளார். பல மாத அரசியல் முட்டுக்கட்டைக்கு பின்னர் செப்டம்பர் 6 அன்று பிரெஞ்சு அரசாங்கத்தை வழிநடத்த நியமிக்கப்பட்ட பெர்னியர் நிதியை நிலைப்படுத்த உதவுவதற்கு வரி உயர்வை பரிந்துரைத்தார். பிரெஞ்சு பொது நிதிகளின் துல்லியமான யதார்த்தத்தை அளவிட கூடுதல் தகவல்கள் தேவை என்று பிரதமர் கூறினார். இந்த மாதம் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனால் பெர்னியே பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்னர் ஐரோப்பிய ஒன்றிய வரவு செலவு திட்ட விதிகளை மீறுவதற்கான முறையான நடைமுறையில் France வைக்கப்பட்டது. 2027க்குள் ஐரோப்பிய ஒன்றிய பற்றாக்குறை விதிகளுக்கு திரும்புவது யதார்த்தமானது அல்ல என்று இந்த வாரம் பாங் து France எச்சரிக்கை விடுத்தது. பிரான்சின் பொதுத்துறை பற்றாக்குறை இந்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5.6% எட்டும், 2025 6% அதிகமாக இருக்கும் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. இது ஐரோப்பிய ஒன்றிய விதிகளுடன் ஒப்பிடுகையில் பற்றாக்குறையில் 3% உச்ச வரம்புக்கு செல்லும் நிலையில் உள்ளது. இந்த நிலைமைக்கு அழகான அறிக்கைகளை விட அதிகம் தேவைப்படுவது இதற்கு பொறுப்பான நடவடிக்கை என்று பிரதமர் பெர்னியே கூறியுள்ளார். இன்னும் அமைச்சரவையை நியமிக்காத புதிய பிரதமர் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை அடுத்த மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளார். இது வரவிருக்கும் நிர்வாகத்திற்கான முதலாவது பெரிய சோதனையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் தொடக்கத்தில் பதவியேற்ற சில நாட்களுக்குள் பெர்னியே ஒரு நேர்காணலில் நிதிக் கொள்கையின் அடிப்படையில் பிரெஞ்சு மக்கள் அதிக நிதியை விரும்புகிறார்கள் என்று கூறியிருந்தார். அதே நேரத்தில் பல அரசியல்வாதிகள் தனிப்பட்ட உரையாடல்களில் சாத்தியமான வரி அதிகரிப்புகள் பற்றி பிரதமரிடம் புகார் தெரிவித்திருந்தனர். கார்பரேட் வரி விகிதத்தை 33.3% இருந்து 25% குறைப்பதையும் பணக்கார வரி செலுத்துவோர் உட்பட குடும்பங்களுக்கான வரி குறைப்புகளையும் மேற்பார்வையிட்ட மெக்ரோனின் சகாக்களுக்கு இத்தகைய நடவடிக்கை ஒரு சிவப்பு கந்தலாக இருக்கின்றது. மேக்ரோ 2017 குடியரசுத் தலைவராக பதவியேற்றதில் இருந்து ஒட்டுமொத்த வரிச்சுமையை 50 பில்லியன் யூரோ குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கடந்த 20 வருடங்களாக Miss Tamil Toronto, Miss Tamil Canada, Miss Tamil Universe என்ற கலாச்சார அழகு ராணியை நடத்தி வருகின்றேன். இம்முறை செப்டம்பர் 27ஆம் தேதி கனடாவில் மிஸ் தமிழ் யூனிவர்ஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றேன். இதில் ஐரோப்பாவில் வாழும் தமிழ் பெண்கள், ஆசியா நாட்டில், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாட்டில் வாழும் தமிழ் பெண்கள் இதில் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் அங்கிருந்து வருவது மட்டும் உங்கள் பொறுப்பு. இங்கு வந்தவுடன் சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் தமிழ் கலாச்சார ஆடை அணிகளில்தான் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் misstamiluniversal.com என்ற வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், அல்லது 416-677-5511 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திலும் நீங்கள் பங்கு பெறலாம்.
Miss Tamil Universe 2024 September 27, Canada, Scarborough Convention Center. Register now. www.misstamiluniverse.com.
France புதிய அரசாங்கத்தில் சேருவது அல்லது பின்வாங்குவது கேள்விக்கு அப்பாற்பட்டது என்று ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். ஓர் உறுதியான மெக்ரோனின் சகாவான உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் புதன்கிழமை வரிகளை உயர்த்தும் அரசாங்கத்தில் சேருவது அல்லது பின்வாங்குவது கேள்விக்கு அப்பாற்பட்டது என்று தெரிவித்துள்ளார். ஆனால் கோவிட் தொற்று நோய்களின் போது மந்தமான வளர்ச்சியுடன் இணைந்து பல வருடங்கள் கூடுதல் செலவுகள் பிரெஞ்சு பற்றாக்குறையை வீக்கமடைய செய்தது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகப்படியான பற்றாக்குறை நடைமுறைக்கு தூண்டியது. இது ஒரு நாட்டை தங்கள் பற்றாக்குறையை பெற பிரசல்ஸுடன் ஒரு திட்டத்தை மேற்கொள்ள பேச்சுவார்த்தை நடத்த கட்டாயப்படுத்தப்பட்ட வடிவமைப்பு என்று அவர் கூறியிருக்கிறார். விரைவில் மாற்றப்படவுள்ள நிதியமைச்சர் புரூனோ லுமேர் 2027ஆம் ஆண்டுக்குள் பற்றாக்குறையை 3% கீழே கொண்டு வருவதாக உறுதியளித்தார். ஆனால் பல ஆய்வாளர்கள் இந்த திட்டத்தை நம்ப முடியாது என்று நிராகரித்துள்ளனர். பிரான்சின் மத்திய வங்கி ஆணையாளர் இந்த வாரம் அரசாங்கம் அதன் தடங்களில் வளர்ச்சியை நிறுத்தும் ஆபத்துக்கு தயாராக இருக்கும் வரை நோக்கம் யதார்த்தமானது அல்ல என்று கூறியிருக்கிறார். பெர்னியரின் அணுகுமுறையை வெளிப்படையாக ஆதரித்து அவர் சில பெரிய நிறுவனங்கள் மற்றும் பணக்கார வரி செலுத்துவோரிடம் இருந்து ஒரு விதிவிலக்கான மற்றும் நியாயமான முயற்சியை கேட்டு நிதியில் மீட்புக்கு உதவியிருக்கிறார். பிரசல்ஸால் இனி நிதியற்ற வரி குறைப்புகளை ஏற்க முடியாது என்றும் அவர் கூறினார்.
ஆனால் இறுக்கமான நிதி கொள்கைகள் பெர்னியரை மெக்ரோனுடன் மோத வைக்கக்கூடும். அவர் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதியை நியமித்தார். சர்வதேச அளவில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் முன்னாள் தலைமை பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளராக அறியப்பட்ட அவர் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் இருந்து தப்பிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் திரும்பிச் செல்வதில் பயங்கரமான பிழை, வேலையில்லா திண்டாட்டம் குறைவதற்கும் நாட்டின் கவர்ச்சி உயர்வதற்கும் காரணமான கொள்கைகளை குறை மதிப்புக்கு உட்படுத்தாத நிலையான நிதி கொள்கையை விரும்புவதாக தேசிய சட்டமன்ற துணைத் தலைவரும் மெக்ரோனின் நண்பருமான ஜோ ரென் செசனோ கூறியிருக்கிறார். இந்த வரி கேள்வியானது மெக்ரோனுக்கும் பெர்னியருக்கும் இடையே வளரும் பதட்டங்களை ஆழமாக்கக்கூடும். அவர் வெளியுறவு அமைச்சர் ஸ்டீபன் செஜோர்னேயை ஐரோப்பிய ஒன்றிய ஆணையத்திற்கு பரிந்துரைப்பது குறித்து குடியரசுத் தலைவர் தன்னிடம் ஆலோசிக்கவில்லை என்று எரிச்சல் அடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஐரோப்பாவில் மிஷேல் பெர்னியர் எங்கு நிற்கிறார் என்பதையும் France செல்வாக்கை இழந்ததை அறிந்ததால் அவர் தனது முதல் அவமானத்தை அனுபவித்ததாக தான் எண்ணுவதாக பெயரை குறிப்பிட விரும்பாத எல்லார் துணை அதிகாரியொருவர் தெரிவித்திருக்கிறார். பிரான்சின் புதிய அரசாங்கம் அமையும் நடவடிக்கையில் பிரதமர் துரிதமாக ஈடுபட்டு வருகிறார். மிஷேல் பெர்னியருக்கும் லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. செனட்டின் தலைவர் ஜெரா லாஷே, லே ரிப்பப்ளிக்கன் பிரதிநிதிகளின் தலைவர் லோரோ வக்கியே, எல்ஆர் கட்சியின் செனட்டர்கள் குழுவின் தலைவர் புரூனோ ருத்தையோ அன்சியில் செப்டம்பர் 12ஆம் தேதியன்று சந்தித்து அரசாங்கத்தின் பங்களிப்பு பற்றி பேசியிருந்தனர். பிரதமர் மெட்டிங்யோனில் லோரோ வக்கியே, ஜெரா லாஷே, புரூனோ ருத்தையோ ஆகியோரை செப்டம்பர் 18ஆம் தேதியன்று சந்திக்கவிருந்த நிலையில் சந்திப்பு ரத்தாகியுள்ளது. பின்னர் வாருங்கள் என்று பிரதமர் கூறியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சில் மிஷேல் பெர்னியரின் அரசாங்கத்தில் மெக்ரோனிஸ்டுகளின் வகிபாகம் என்ன என்ற கேள்வி இப்பொழுது எழுந்துள்ளது. செப்டம்பர் 18 காலையில் இருந்து இது தொடர்பான ஒரு மனோதத்துவ நாடகம் நடைபெற்றுள்ளது. மிஷேல் பெர்னியே மேக்ரோனிஸ்டுகள் முகாமுக்கு இடையே எதிர்கால அரசாங்கத்தில் வகிபாகத்தின் பின்னணி மகிழ்ச்சியானதாக அமையவில்லை. முன்னாள் பிரதமர் கேப்ரியல் அத்தால் இப்பொழுது மேக்ரோனிஸ்ட் பிரதிநிதிகளின் தலைவர். எதிர்கால அரசாங்கத்தில் தனது முகாமில் பங்கேற்பது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தெளிவுபடுத்தல்களுக்கு நிபந்தனையாக இருந்தது. கைவிடப்பட்ட முதல் சந்திப்புக்கு பின்னர் அவர் விரைவில் மிஷேல் பெர்னியரை சந்திக்க உள்ளார். செப்டம்பர் 18 புதன்கிழமை காலை 10:30க்கு திட்டமிடப்பட்ட கூட்டம் இறுதியில் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் ஜூன் மாதம் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு நாட்டில் தேர்தல் நடத்தப்பட்டதில் ஏற்பட்ட செலவு பற்றிய விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் அப்பொழுது பிரான்சில் ஆட்சியில் இருந்த மேக்ரோனின் மையவாத கூட்டணி தோல்வியடைந்ததை அடுத்து நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலுக்கு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ உத்தரவிட்டார். இவ்வாறு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் நடத்தப்பட்டமையினால் நாட்டுக்கு 28 மில்லியன் யூரோ செலவு ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.